நடிகர் ஜெயம் ரவி விவாகரத்துக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான நியூஸ் அவர் வெளியிட்டது அப்படி தான் பார்க்க போகிறோம். என்ன நியூஸ் வெளியிட்டார் அப்படின்னு பார்க்கும்போது, ரவி அவர்கள் முதல்ல எங்கே இருக்காருங்க? சென்னையில் தான் இருக்காரா? சென்னையில் பார்க்க முடியறதே இல்லையே, ப்ரொமோஷன் முடிஞ்ச உடனே கிளம்பிடுறாரு அடுத்த ஃப்ளைட்டில், என்ன காரணம் அப்படின்னு பல பேரும் கேட்குறீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோவாவில் தான் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அவர் இப்போதைக்கு கோவாவில் கிடையாது, மும்பையில் வந்து ஒரு லக்ஸரி ஃப்ளாட் ஒன்று வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்தியும் வருது. அப்போ சென்னையில் கிடையாது, சென்னையில் ஏன் இல்லை? இங்கே இருந்தால் அவருக்கு பழைய ஞாபகம்லாம் வருது, அதனால் இங்கே வேணாம் கொஞ்ச நாளைக்கு, இந்த பழைய ஞாபகம் இருக்கிறதுனால என்னால் டெசிஷனை ரொம்ப ஃப்ரீயாக எடுக்க முடியறதில்ல, எந்த படத்தை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கூட என்னால் முடியல, அதனால் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாகணும், கொஞ்ச நாள் இந்த பக்கமே வரக்கூடாது, ப்ரொமோஷனை தவிர அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. அதனால தான் படப்பிடிப்பு, ப்ரொமோஷன், ஷூட்டிங் இதெல்லாம் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே அடுத்த ஃப்ளைட்லேயே வந்து கிளம்பி போயிடுறாரு. அப்போ அங்கே யார் இருக்காங்கன்னா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோடைய அப்பார்ட்மெண்ட்டில் தான் இவரும் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி இருந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற நியூஸும் இருக்குது. இப்போது ஜெயம் ரவி அவர்களுக்கு விவாகரத்துக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த விவாகரத்துக்கு ஒரு முடிவு கிடைக்காம போராடிக்கிட்டே தான் இருக்காரு. எதனால் கிடைக்கல அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கோம். இரு தரப்பினரும் சேர்ந்து முடிவெடுத்தால் மட்டும்தான் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இந்த விவாகரத்து கொடுப்பாங்க. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கொடுக்க முடிவு பண்ணலை அப்படின்னா இது வழக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஏற்கனவே அவர்கிட்ட சமாதான பேச்சுவார்த்தை ஒரு முக்கியமான ஒரு முயற்சி நடந்தது. ஆனால் அது ஜெயம் ரவி வந்து உடன்படலை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறம் எந்த சமாதானமும் வேண்டாம், நான் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறேன். என்னுடைய மிகப்பெரிய சரிவுக்கு காரணமே என்னோடய சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட பல மோசமான கசப்பான விஷயங்கள் தான், அதை நான் மறக்கணும்னு நினைக்கிறேன், திரும்ப திரும்ப அதை என்கிட்ட கொண்டு வராதிங்க அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி வந்து சேர்ந்து வாழணும்னு நினச்சாலும் ரவி வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு கிடைச்ச ஒரு மோசமான அனுபவத்தால் அவர் பிரிஞ்சு போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான தகவல். இப்போ ரவி கொடுத்துருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தன்னுடைய பேரே மாற்றிக்கிட்டாரு. இப்போ ஊரை தான் மாற்றிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா பேரே மாற்றிட்டாரே அப்படிங்கிற மாதிரி பல பேரும் கேள்வி கேட்குறாங்க. ரவி வந்து ஆரம்பத்தில் வந்து உதவி இயக்குனராக தான் தன்னுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணார். தினமும் பேட்டா வாங்குறதுக்காக லைனில் நிற்பார். அப்போ பல பேருக்கும் தெரியாது எடிட்டர் ரவியோடைய மகன் அப்படிங்கிறது. ஏன்னா எடிட்டர் ரவி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, தெலுங்கு சினிமாவிலேயே அவர் மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ்ஸு. பல படங்களை வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்த்து அதை பெரிய அளவில் ஹிட்டு கொடுத்ததுல இவருடைய முக்கிய பங்கும் இருக்குது. அதனால் என்னவோ தெரியல, முதல்ல நீ எல்லாத்தையுமே தெரிஞ்சிக்க, கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போதோ அதை எப்படி ஃபேஸ் பண்ண உன்னால் முடியும், அதனால் நீ போய் கலந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து தன்னுடைய பேரை பயன்படுத்தாமல் அசிஸ்டன்ட் டைரக்டராக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் இவங்க தயாரிப்பு நிறுவனம் வந்து ஜெயம் திரைப்படத்தை வந்து தமிழில் கொண்டு வரணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ யாரை வச்சு எடுக்கலான்னு இவங்க பிளான் பண்ணிகிட்டு இருந்தப்போ தான் ஒரு முக்கியமான ஒரு நடிகரை வச்சு எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகலை. சரி, நம்ம ஏன் ரவியே இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஜெயம் அப்படிங்கிற பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குன்றதுனால தான் ஜெயம் ரவி அப்படிங்கிற பேரும் வந்தது.
இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், சினிமா வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போதோ ஒரு ஜோதிடர் போய் சந்திக்கிறதும், ஜோதிடர் சொல்கிற மாதிரி பெயரை மாற்றிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நடிகர் நடிகைகள்லாம் பல பேரும் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பிரபல இசையமைப்பாளரே தன்னுடைய பெயரை கூட மாற்றிக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. அதுக்காக தான் இவர் மாற்றிக்கிட்டாரா அப்படின்ற கேள்வியும் இங்கே நிறைய பேர் வந்திருக்கு. ரவியை பொறுத்த வரைக்கும் அந்த ஜெயம் ரவி அப்படிங்கிற பேரை வந்து ரவி மோகன் அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றிக்கிட்டார். ஏற்கனவே இவருடைய சகோதரர் கூட வந்து பார்த்திங்கன்னா பேரை மாற்றிக்கிட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இவரும் தன்னுடைய பேரை வந்து மாற்றிக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் பேரை மாற்றிக்கினதுக்கு காரணம் இவர் தான் மாற்றிக்கிட்டாரா இல்லை வேறு யாராவது ஐடியா கொடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரியும் இங்கே சீண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சொந்தமாக தயாரிப்பு நிறுவனத்தையும் ஆரம்பிச்சிருக்காரு ஜெயம் ரவி அவர்கள். இந்த தயாரிப்பு நிறுவனம் மூலயமா என்ன சொல்ல வர்றாருன்னா, இங்கே பல பேரும் உலக சினிமாவை பார்த்து வியந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் விரும்புகிற சினிமா வந்து எங்களுடைய சொந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் உங்களுக்காக கொடுக்கப்படும். இதில் வந்து ஜெயம் ரவி நடிக்கிற படங்கள் மட்டுமே தயாரிக்கப்படுவது கிடையாது. வெளியில் இருக்கிற பல இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போராடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நல்ல கதையை வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான திரைப்படங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இவர் நிறுவனங்கள் மூலம் வெளிவரப்போகுது அப்படிங்கிற ஒரு முக்கிய தகவல். அடுத்த முக்கிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை அறக்கட்டளையாக மாற்றிட்டார் ஜெயம் ரவி அவர்கள். ரசிகர் மன்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ரசிகர் மன்றமாக இருக்கக்கூடாது. படங்கள் வரும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது செயல்படக்கூடாது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் இது பயன்படக்கூடிய வகையில் இருக்கணுன்ற காரணத்துக்காக தான் அதை அறக்கட்டளையாக மாற்றிட்டார். இப்போ அறக்கட்டளையாக மாற்றினதுக்கு மூலமாக யாருக்கு வேணாலும் உதவி செய்யலாம். குறிப்பாக எஜுகேஷன் பர்பஸாக இருக்கட்டும், திருமணம், அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் சர்ஜரி, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இங்கே இருக்குது. இந்த பல பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அறக்கட்டளை மூலியமாக அவங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தையும் செஞ்சுருக்காரு. ஜெயம் ரவி இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ செய்வதற்கு காரணம் என்ன, பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரா அப்படின்னு விசாரிக்கும் போது கிடையாது. இவ்வளோ நாள் அவர் யாரோட கண்ட்ரோலில் இருந்தார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் செலவு கூட அவர் வந்து வீட்டில் கேட்குற மாதிரியான மனநிலையில தான் இருந்தது. அவ்வளோ கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. நடிகர் விக்ரம் அவர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக பணம் கேட்டப்போ ரவி கிட்ட ஏது பணம் இருக்க போகுது, ட்ரீட்லாம் கேட்காதீங்க, ரவியே வந்து பார்த்தீங்கன்னா வேறு யார்கிட்டயே தான் போய் கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி விளையாட்டாக விக்ரம் அவர்கள் சொன்னதாக வந்து அங்கே இருக்கிற பல பேரும் சொன்னாங்க. அது விளையாட்டு கிடையாது, அது ரொம்ப சீரியஸான விஷயம். தன்கிட்ட செக் புக் கூட கிடையாது அப்படிங்கிற ஒரு கொடுமையான விஷயம், தன்னிடம் பாஸ்போர்ட்டே கிடையாது, பாஸ்போர்ட்டே முடக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் கேட்கும்போதோ ஒரு நடிகரை கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் பல பேருக்கும் ரொம்ப ஷாக்காக இருந்தது. ரவி அவர்கள் அதனால தான் தன்னுடைய சொந்த படங்கள்லாம் வெளிநாட்டு காட்சிகள்லாம் அதிக அளவில் பெருசாக இடம்பெறலை அப்படிங்கிறதும் சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவருக்கு எல்லாமே கிடைச்சிது. கிடைச்ச உடனே வெளிநாட்டுக்கு தான் போனார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினில் வந்து மக்களோட மக்களாக வந்து பார்த்திங்கன்னா பிரயாணம் பண்ணிகிட்டு இருந்தார். அதிகமாக கார்லலாம் போகிறதில்ல. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வந்து நம்மளால் நடக்க முடியாது. பொதுவாக நடந்தோன்னா எல்லாரும் வந்துடுவாங்க, செல்ஃபி கேட்பாங்க. அதே வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போகிறது அப்படிங்கிறது, மற்றவங்களோட ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறதே முக்கால்வாசி ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மைண்ட்லேருந்து எடுத்துரும். நான் வந்து அடிக்கடி ஈசிஆரில் பார்ப்பேன், பல கார்கள் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கும். அதில் வேறு யாருமே கிடையாது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற பல நடிகர்களும் அந்த காரில் எதுக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரணமும் கிடையாது. மைண்டு வந்து ஃப்ரீ ஆகிறதுக்காக ஒரு டிரைவ் பண்ணி போயிட்டுருப்பாங்க. அதை தான் வந்து ரவியும் செஞ்சார். ரவி அவர்களுடைய படம்லாம் தொடர்ந்து தோல்வி வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சப்ஜெக்ட் கூட அவரால் வந்து கேட்க முடியல அப்படின்னு கேட்டால் அந்த சப்ஜெக்டை கூட அவர் செலக்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் இருந்தது. அந்த படத்தை யார் தயாரிக்கணும், எந்த இயக்குனர் சரியாக இருப்பார் அப்படிங்கிறது எல்லாமே இவர் கையில் இல்லை. அதனால தான் வந்து தொடர்ந்து தோல்வி படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். இது தொடர்ந்து போயிட்டே இருந்ததுன்னா ஜெயம் ரவி அவர்கள் ஃபீல்ட் அவுட் ஆகிறதுக்கான கிட்டத்தட்ட அது மாதிரி தான் ஆகிட்டு இருந்தது. தொடர்ந்து மூன்று நான்கு படங்கள் தோல்வி அப்படின்றப்ப வந்து ஜெயம் ரவிக்கு சப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே இவர் நடிக்க வேண்டிய ஒரு திரைப்படம் வந்து விஜய் சேதுபதிக்கு போயிடுச்சு. ஒரு இயக்குனர் வந்து இவர்கிட்ட கதை சொல்லியிருக்காரு, கதை ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த திரைப்படம் வெளியே வந்ததுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிக்கும். குடி குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயம், குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. குடும்பத்தோடு வந்து பார்க்கும்போது தான் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் அப்போ வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களால், சில காரணங்களால், இந்த பட்ஜெட்டை தயாரிப்பு இந்த மாதிரியான விஷயங்களால் இந்த படம் வந்து கைவிட்டு போயிடுச்சு. அந்த இடத்துல இருந்து தான் ரவிக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பிரச்சனையே ஆரம்பிச்சுது. தான் எந்த படத்தில் நடிக்கணும், யார் ப்ரொடியூஷனில் நடக்கணும் அப்படிங்கிறத கூட நமக்கு இங்கே முக்கியமாக இது பண்ண முடியாமல் போயிடுச்சு, ஒரு முடிவெடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கோபமும் வந்தது. வெளிவருவதற்கான காரணம் தன்னையும் காப்பாற்றிக் கொள்ளணும், இத்தனை வருட காலமாக கஷ்டப்பட்டு அந்த கரியரை ஒன்று உருவாக்கணும்ல, அதையும் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வெளியே வந்தார் அப்படின்னு பல தரப்பினரும் சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு காரணம், இன்றைக்கி ரவி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. சுதந்திரமாக அவர் முடிவெடுக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் இருக்கிறது காரணத்துக்காக தான் இதை செய்கிறார். ஒருவேளை இதுக்கு முன்னாடியும் இதே போல் சுதந்திரமாக இருந்திருந்தார்னா இதே போல் அறக்கட்டளையும் ஒன்று வச்சிருப்பார், அதே மாதிரி தயாரிப்பு நிறுவனத்தையும் அவர் உருவாக்கியிருப்பார். இதெல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்தே செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து வச்சுருந்தாலும் அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பவர் இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப சோகமான ஒரு விஷயம். இவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் அதை எப்படி அவர் எல்லாம் எதிர்கொள்ள முடியாமல் தடுமாடுறாரு அப்படிங்கிறதுக்கு பல பேரை நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போதோ ரவி விஷயத்தில் பரவாயில்ல, அவர் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வந்துட்டார், கொஞ்சம் தூரம் வந்துட்டார். இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் தன்னுடைய முழு பிரச்சனைகள்லாம் மாறடித்ததுக்கு அப்புறமா பெரிய பெரிய இயக்குநர்கள் படத்தில் ரவி அவர்கள் நடிப்பார்னோ, ஏற்கனவே பல பெரிய இயக்குநர்கள் படத்தில் நடிக்கிறதற்கான சில முயற்சிகளும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த ஜெயம் ரவி அவர்கள் திரும்ப வருவார் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏற்கனவே kadhalikkaneramillai திரைப்படம் வந்திருக்கு. அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் அந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த மேலும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Like, share and subscribe.